அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று அறுபத்தி மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்புத் தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஹைராவதேத் போதகாலீ கஷ்ஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷேத்தோதீஷேத்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ பூர்வவிஜய ஐராவ கஷத்தை போத கால கஷ்ஸீ தீர்ங்கர பரமஜனேவோய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தோத தீர்த்தங்கர தீர்ங்கர பரமஜனேவோய நமக ஓம் ரீம் தாகீண்டவிஜய ஹைராவதேத்தோத கால ஸ்ரீ கஷத்ஸா பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்டபூர்வவிஜய ஹைராவதோத காலஸுவாமி தீர்ங்கர பரமஜன தேவோய நமக ஓம் ரீம் தாகி ஷண்டபூர்வவிஜய ஹைராவதோத கால ஸ்ரீ கஷத்ஸீரங்க பரமஜனேவோய நமக ஓம் ரீம் தாககிரி ஷண்டபூர்வவிஜய ஹைராவதோதால ஸ்ரீஷேத்வமீ தீர்ங்கர பரமஜனேவோய நமக ஓம் ரீம் தாககி ஷண்டபூர்வவிஜய ஹைராவதேத்திரபோதகால श्रीक्षेत्रस्वामीतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः